இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். புயல் வேகத்தில் இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியும் வன்னியர் சங்கமும் தன்னுடைய கட்சிக்காரர்களை முடுக்கிவிட்டு வேலை வாங்கி கொண்டிருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் தன்னுடைய கட்சிக்காரர்களுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுத்து கொண்டிருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி அவர்கள் என்றெல்லாம் கூட சில ஊடகங்கள் எழுதுவார்கள். அது ஒரு பக்கம். என்ன நடக்கிறது, ஏன் இப்படி கட்சிக்காரர்களுக்கு தொடர்ந்து வேலை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்று சிந்திக்க வேண்டிய இடத்திலே தான் நாம் இன்றைக்கு இருக்கிறோம். பல ஆண்டுகள் போராடியும் கூட வன்னியர்களுக்கான தனி உள் ஒதுக்கீடு கிடைக்கவில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு கிடைத்தது, அது கைக்கு எட்டியது, வாய்க்கு எட்டவில்லை. நீதிமன்றங்களால் நிராகரிக்கப்பட்டு விட்டது. அதை போலவே மற்ற பிற்படுத்தப்பட்ட சமூகங்களுக்கும் அவர்களுக்கான இட பங்கீடு இன்னும் சரிவர கிடைக்கவில்லை. இந்த பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகங்களுக்கான இடஒதுக்கீட்டை ஒட்டுமொத்தமாக முன்னேறிய சமூகங்கள் அபகரித்து கொண்டிருக்கிறது. ஆகவேதான் அனைத்து சமூகத்திற்கும் இடஒதுக்கீடு வேண்டும், ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து கோரிக்கை எழுப்பிக் கொண்டிருக்கிறது. அதற்காக அந்த முழக்கத்தை எழுப்புவதற்காக, அந்த உரிமையை கேட்பதற்காக வருகின்ற மே மாதம் பதினொன்றாம் நாள் மகாபலிபுரத்திலே வன்னியர் சங்கத்தினுடைய மாநாட்டை, வன்னிய இளைஞர் பெருவிழாவை பாட்டாளி மக்கள் கட்சி வெகு விமர்சையாக பல ஆண்டுகளுக்கு பிறகு நடத்துகிறது. இந்த மாநாட்டை எப்படி சிறப்பாக நடத்த வேண்டும்? எத்தனையோ கட்சிகள் மாநாடு நடத்தி இருக்கிறார்கள். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியும் வன்னியர் சங்கமும் இந்த மாநாட்டை எப்படி நடத்துகிறார்கள்? ஒரு புதிய உத்வேகத்தை எப்படி உருவாக்கி இருக்கிறார்கள்? ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் பல பொறுப்பாளர்கள் நியமிக்கப்படுகிறார்கள். டாக்டர் ஐயா அவர்கள் மாநாட்டுக்குழு தலைவராக பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை நியமித்ததற்கு பிறகு ஒட்டுமொத்த தன்னுடைய கட்சியின் மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட தலைவர்களை அழைத்து அவர்களுக்கு பல ஆலோசனைகளை கொடுத்து அதற்கு பிறகு ஒவ்வொரு மாவட்டத்திலும் இன்றைக்கு கட்சி ஊழியர் கூட்டம் நடத்தப்பட்டிருக்கிறது, பொதுக்குழு கூட்டப்பட்டிருக்கிறது. கட்சியினுடைய அடிமட்ட தொண்டன் வரை இன்றைக்கு புதிய உத்வேகத்தோடு அந்த வன்னியர் சங்க மாநாட்டு பணிகளை செய்ய வேண்டும் என்று முடுக்கிவிடப்பட்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் வேறு மாவட்டத்திலிருந்து பல பொறுப்பாளர்கள் நியமிக்கப்படுகிறார்கள். சேலத்திற்கென்றால் வேறு மாவட்டத்திலிருந்து சேலம் மாவட்டத்திற்கு, கடலூருக்கென்றால் வேறு மாவட்டத்திலிருந்து கடலூர் மாவட்டத்திற்கு பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டு வேலைகள் பந்திய குதிரை போல முடுக்கிவிடப்பட்டிருக்கிறது. ஏன் இந்த மாநாட்டை இப்படி நடத்த வேண்டும்? மற்ற அரசியல் கட்சிகள் மாநாடு நடத்துவதெல்லாம் அடுத்த தேர்தலுக்காக, அடுத்த தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக, அடுத்த தேர்தலில் கூட்டணி வைப்பதற்காக, அடுத்த தேர்தலில் அதிகமான சீட்டுக்களை பெற்று அதன் மூலம் சட்டமன்றம் பாராளுமன்றத்திற்கு செய்து சென்று தன்னுடைய கட்சியினுடைய பலத்தை நிரூபிப்பதற்காக.
ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்கம் நடத்துகின்ற இந்த மகாபலிபுரம் மாநாடு மட்டும் அடுத்த தேர்தலுக்கான மாநாடு இல்லை, அடுத்த தலைமுறைக்கான மாநாடு, அடுத்த தலைமுறைக்கான கல்வி வேலைவாய்ப்பை பற்றி பேசக்கூடிய மாநாடு, சீரழிந்து கொண்டிருக்கின்ற அடுத்த தலைமுறை, அடுத்த தலைமுறையை சீரழித்துக் கொண்டிருக்கின்ற ஆன்லைன் சூதாட்டத்தை தடை செய்ய வேண்டும் என்பதற்காக கோரிக்கை எழுப்புகின்ற மாநாடு, ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்தை சீரழித்துக் கொண்டிருக்கின்ற டாஸ்மார்க் மதுபான கடைகளை எல்லாம் இந்த நாட்டிலே மூட வேண்டும், அதன் மூலம் இளைஞருடைய எதிர்காலம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக நடத்தப்படுகிற மாநாடு. இதுதான் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் மற்ற கட்சிகள் நடத்துகின்ற மாநாட்டுக்கும் இருக்கின்ற வித்தியாசம். ஆகவேதான் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் தன்னுடைய கட்சியை சார்ந்தவர்களை முழு வேகத்தில் முடுக்கிவிட்டு கொண்டிருக்கிறார்கள். இதுவரை தமிழகத்தில் யாரும் இப்படி ஒரு மாநாட்டை நடத்தியதில்லை என்று தமிழகமே வியந்து பார்க்கின்ற அளவிற்கு, ஏன் இந்திய உபகண்டமே வியந்து பார்க்கின்ற அளவிற்கு மகாபலிபுரம் மாநாடு இருக்க வேண்டும் என்று திட்டமிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியும் வன்னியர் சங்கமும் இந்த மாநாட்டு பணியை துவக்கி இருக்கிறார்கள். இந்த மாநாட்டிற்கு இன்னும் கிட்டத்தட்ட இரண்டு மாதங்கள் இருக்கின்ற பொழுதே இவ்வளவு வேகமாக மாநாட்டு வேலைகளை முடுக்கிவிட்டிருக்கிறார்கள். இதன் மூலம் தமிழக அரசியலில் மகாபலிபுரம் மாநாடு ஒரு மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தும் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.